Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீங்க. செம்ம ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் தொலைனாலும் சிக்காதுங்க இந்த ரேட்டுக்கு. ஜஸ்ட்டு ஆறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ்லேயே நானூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஃப்ரெஷ் பீஸே உங்களுக்கு வெறும் ஆறுநூறு மட்டும்தாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ உங்களுக்கு சாம்பிள் தான் வச்சுருக்கோம். வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஆறுநூறு மட்டும்தான். நீங்கள் டேமேஜில் நிறைய பேர் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்க. ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் எக்ஸ்ட்ரா போட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஃப்ரெஷ் பீஸே குவாலிட்டியாக கிடச்சிருங்க. அதனால் பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த சாரீ பாருங்கள், இது டபுள் ஷேடு கொடுக்கும் சாரீ. சாரீ கலர் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் ஷேடு கொடுக்குங்க. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு எம்போஸ் டிசைன் வந்துடும். இது முந்தி ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். முந்தி டிசைனே பாருங்கள், பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா டபுள் பார்டர் டிசைனில் வந்திருக்கு. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலர் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைனும் வந்துடும். ப்ளஸ் இந்த புட்டா ஜரிகை புட்டாவும் வந்துடும். பார்க்க அழகாக நீட்டாக சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணுறதுக்குலாம் நல்லாயிருக்கும். சாரியுமே நல்லா சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஜஸ்ட்டு ஆறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் தான். இந்த சைடில் வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா மாம்பழ கலர் எல்லோ, மாம்பழ எல்லோ கலர் சாரீ. சாரீ ஃபுல்லாக வந்து எம்போஸ் டிசைன் புட்டா ஜரிகை ஒன் பை ஒன்னாக வந்துடும். சாரீ முந்தி பாருங்கள், டிசைன் சூப்பராக கொடுத்துருக்கோம். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக இருக்கும். முந்தி ப்ளவுஸு பிங்க் கலரில் வந்துடும். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு. உடல் இது பார்த்தீங்கன்னாக்கா உள் சுத்து. உடல் ஃபுல்லாக உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ப்ளஸ் இந்த புட்டா ஜரிகை வந்துடும். சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். வெறும் ஆறுநூறுவாய்க்கு தாங்க. ஏன் ஆறுநூறுவாய்க்கு கொடுக்குறோன்னாக்கா நீங்கள் ஆறுநூறுவாய்க்கு கொடுக்கறதுனால சாரீ குவாலிட்டி இல்லைன்னு நினைக்காதீங்க. சாரீ பக்கா குவாலிட்டியாக இருக்கும். நாங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால தான் எங்களால் இந்த விலைக்கு கொடுக்க முடியுது. நீங்கள் ஒரு பீஸ் வேணும்னாலும் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுருவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இதே நீங்கள் பத்து பதினஞ்சு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி கொடுப்போங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் சாரீ.
முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு க்ரீன் கலரு, உள் சுத்து saree full and full emboss design plus ஜரிகை work. Saree வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதனுடைய ஓப்பன் பிக் அனுப்புவோம். ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட நாங்கள் டெய்லி போஸ்ட் போடுவோம், ஃபோட்டோஸு வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா லேவண்டர் கலர் டபுள் ஷேடு கொடுக்கும். அதே மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கனாலே போதும், நாங்கள் பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவோம். இது வந்து முந்தி ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து உடல் ஃபுல்லாக இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க்கு பார்ட்ரு. கால் பண்ணிங்கன்னா அதிகம் அட்டன் பண்ண முடியலைங்க, எல்லா காலையுமே அட்டன் பண்ண முடியல, அதுக்காக தான் சொல்கிறோம். ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். டிசைனும் வந்து யூனிக்காக கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிங்க் கலருங்க. பிங்க் கலர் சாரீ, குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வந்துடும். அதாவது பால் பிங்க் கலர் இது. முந்தி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது ஜரிகை ஒர்க்கோட. ப்ளவுஸு முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரியில் full and full emboss design plus இந்த புட்டா ஜரிகை வந்துடும். பார்டருமே சூப்பராக கொண்டு வந்துருக்கோம். இதனுடைய ஓப்பன் பிக் வேணும்னாக்கா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஆனந்தா கலர் சாரீ, டபுள் ஷேடிங் கொடுக்கும். சாரீ எல்லாருமே வியர் பண்ணலாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, டீச்சர்ஸு, வயசானவங்க, ரொம்ப வெயிட்டாக கட்ட முடியாது அப்படின்றவங்க எல்லாருமே வியர் பண்ணலாம். முந்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒன் பை ஒன் டிசைனாக கொடுத்துருக்கோம். முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலரு, பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா லுக்காக இருக்கும்.
பிங்க் கலரில் ப்ளவுஸு. இது வந்து உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க்கு புட்டா வந்துடும். Saree வேணுன்றவங்க ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலர்லேயே லைட் பிங்க்கு டபுள் ஷேடிங் கொடுக்கும். இது முந்தி பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டு எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்க, பார்க்கவே லுக்காக அழகாக இருக்குது. ஆனந்தா கலரில் முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு உள் சுத்து. Saree full and full உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ப்ளஸ் புட்டாய ஜரிகையோடு வந்துடும். குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லா சாரியுமே அழகாக தாங்க இருக்குது. எந்த saree வேணுமோ நாங்கள் காட்டுறோம், அதில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு ஆறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ கலர் saree, நாவப்பழ கலர் saree. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பிங்க் கலர், பிங்க் கலரில் வருதுங்க. ஒன் பை ஒன் டிசைனாக வருது. பூ போட்டு அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ரவுண்ட் ரவுண்டாக பூ போட்டு ஜரிகை ஒர்க் வந்துடும். பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா லுக்காக கொடுத்துருக்கோம். Saree நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கனாக்கா ஆர்டர் கொடுக்கும்போது உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட நம்ம கஸ்டமருக்கே ஸ்ட்ரெயிட்டாக அனுப்பிச்சி விட்றலாங்க. நீங்கள் அனுப்பி விட்ட மாதிரியே அனுப்பி விட்றலாம். நாங்கள் பில்லெல்லாம் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். அதனால் தைரியமாக நீங்கள் வாங்கி அனுப்பலாம். தாராளமாக நீங்கள் வந்து இதில் ஒரு இரநூறுவா ப்ராஃபிட் பார்க்கலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா சாண்டல் கலர் பிஸ்கட் கலர் மாதிரி இருக்குங்க. Saree double ஷேடிங்கோடு இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
கிரே ப்ளூ கலரில் முந்தி blouse, navy blue navy blue கலரில் முந்தி ப்ளவுஸு. கிரே கலர் மாதிரியே தெரியுதுங்க. நேவி ப்ளூ கலரில் முந்தி ப்ளவுஸு. முந்தி பாருங்கள் எவ்வளோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்குங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. பார்டரும் பாருங்கள் எவ்வளோ லுக்காக. ஒரு சைடு குட்டி பார்ட்ரு, ஒரு சைடு பெரிய பார்ட்ரு, அதாவது டபுள் பார்டருக்கே டபுள் பார்ட்ரு. பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த குட்டி குட்டியாக எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க்கு புட்டா வந்துடும். வீடியோவில் எல்லா கலருமே காமிக்க முடியாதுங்க, அதனால் சாம்பிளுக்கு தான் வச்சுருக்கோம். நீங்கள் குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நாங்கள் போஸ்ட் போடும்போது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பாசி பச்சை கலர் சாரீ, டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி ப்ளவுஸு பிங்க் கலர் ஜரிகை ஒர்க்கோட வரும் முந்தி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸு உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் ப்ளஸ் ஜரிகை ஒர்க்கு, ஜரிகை புட்டா ஜரிகை. எந்த சாரீ வேணுமோ நாங்கள் காட்டும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. வெறும் ஆறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தீங்கன்னாக்கா grey colour saree, double shading கொடுக்குறோம். டபுள் ஷேடிங் கொடுக்கோங்க சாரீ. முந்தி ப்ளவுஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கனகாமர கலர்ஸ் முந்தி, ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். பார்டருமே பார்த்தீங்கன்னாக்கா லைட் பிங்க் கலர், அதாவது கனகாமர கலர் தான். அது வந்து பார்டருக்கு கொஞ்சம் எடுப்பாக கொடுக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, saree full and full emboss design plus ஜரிகை work. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதை வந்து நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கூட யூஸ் பண்ணலாங்க. யாருக்காவது வச்சு கொடுக்கணும் அப்படின்னா கூட தாராளமாக வச்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும் சாரீ. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா navy blue colour, double shading கொடுக்கும்.
முந்தி ப்ளவுஸு பிங்க் கலர். முந்தி பாருங்கள், ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து, சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ் டிசைன் ப்ளஸ் புட்டா ஜரிகை. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் அறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். அதே மாதிரியே முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இப்போ காமிச்ச சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் அறுநூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இப்போ இன்னொரு காட்டன், அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன் சாரீ ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோங்க. இதில் ஜஸ்ட் ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யார் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தாங்க கிடைக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா silk cotton all silk saree. நாங்களே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே கொடுத்துட்ருந்தோம், அதாவது ஆயிரத்தி நூறு கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஆஃபராக பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் அறுநூற்றம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. இந்த silk cotton saree all silk எங்கேயுமே இந்த விலைக்கு கிடைக்காது. ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு பீஸ் தாங்க இருக்குது. பார்க்குறவங்க யோசிக்காதீங்க, டப்புன்னு வாங்கிக்கோங்க. சாரீ சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் ஒர்க் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னாக்கா மெரூன் கலர் சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லுக்காக பெருசாக கொடுத்துருக்கோம் பாருங்க. சூப்பராக இருக்குங்க சாரீ ஃபுல்லாக. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஜரிகை ஒர்க்கோட வந்துடும் க்ரீன் கலரில். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு க்ரீன் கலரில் வந்துடும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதனால் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. வெறும் ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. ஜஸ்ட் அறுநூத்தம்பது ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அதே டிசைன். கலர் பார்த்தீங்கன்னாக்கா நாவப்பழ colour. Saree full and full உங்களுக்கு இந்த ஜரிகை ஒர்க் வந்துருங்க. பார்டர் பாருங்க பெருசாக நல்லா லுக்காக சூப்பராக இருக்குது. முந்தி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா நேவி ப்ளூ. முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த சாரீ ரெண்டு பீஸ் மட்டும்தாங்க இருக்குது. யார் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு ஆர்டர் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால் இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது, பாதிக்கு பாதி தரோம். அதனால் பார்க்குறவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க கூட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எந்த சாரீ வேணுமோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.